அன்பர்களே, ஞானவழி என்னும் கருத்தமர்வில் உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்நாளில் திரு அவை கிறிஸ்து அரசர் பெருவிழாவை மகிழ்ந்து கொண்டாடுகின்றது. அனைத்துலகுக்கும் அரசர்களுக்கெல்லாம் அரசராக இயேசுவை ஏற்று விழா கொண்டாடுகின்றது திரு அவை. திருவழிபாட்டு ஆண்டின் இறுதி ஞாயிறாகிய இன்று கிறிஸ்துவை அரசராக ஏற்று இந்த விழா கொண்டாடுவதன் பொருள் என்ன என்று இன்று நாங்கள் சிந்திப்போம். மனித வரலாற்றிலே இனங்கள், மொழி பேசுகின்றவர்கள், ஒரு பிரதேசத்தை நாட்டை கொள்ளுகின்ற மக்கள் தமக்குரிய ஒரு தலைவரை தெரிவு செய்து அவரை அரசர் அல்லது பேரரசர் என்றெல்லாம் அழைத்து ஒரு தலைவனுடைய வழிநடத்துதலிலே, அரவணைப்பிலே, ஆட்சியிலே தம்மை உட்படுத்தி அவர்கள் தங்களுடைய வாழ்வில் பாதுகாப்பாகவும் நலமோடும் வளமோடும் வாழ்ந்திருக்கின்றார்கள். இப்படி நீண்ட கால மனித வரலாற்றிலே ஒவ்வொரு இனமும் தமக்குரிய முறையிலே ஒன்று திரண்டு அவர்கள் மத்தியிலே ஒரு தலைவர் அல்லது அவர்களுடைய ஒரு குடும்பத்தை அவர்கள் தலைமத்துவம் வகுப்பதற்காக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்திருக்கின்றார்கள். ஒரு அரசன், அவருடைய மகன், அவருடைய மகன் என்று சொல்லி காலாகாலமாக ஒரு குடும்பம் மனித சமுதாயத்திலே அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இனத்தின் அடிப்படையிலே, மொழி பேசுகின்ற அடிப்படையிலே அவர்கள் தலைவர்கள் அல்லது அரசர்கள், பேரரசர்கள் என்று ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய இந்த யுகத்திலும் பல நாடுகளில் காலாகாலமாக மரபு ரீதியாக அரசாட்சி இடம்பெற்ற நாடுகளிலே தொடர்ந்தும் இந்த ஜனநாயகம் பேசப்படுகின்ற காலத்திலும் அவர்கள் மாளிகையிலே அரசர்களை அவர்களுடைய குடும்பத்தின் வாரிசுகளாக ஏற்று அவர்களுடைய ஒரு ஆட்சியின் கீழ் தாங்கள் வாழுகின்றார்கள் என்று ஏற்றுக்கொண்டு இக்காலத்திலும் இப்படி அரசாட்சியை, அரசர்களுடைய ஆட்சியை ஏற்றுக்கொள்ளுகின்ற மக்கள் இருக்கின்றார்கள். பிரித்தானிய நாட்டை பொறுத்தளவிலே அங்கு ஒரு குடும்பம், அவர்களுடைய பிள்ளைகள் என்று சொல்லி வாரிசுகள், அங்கு அரசன் அரசி என்று சொல்லி அவர்களை அந்த நாடு அவர்களிலே ஏராளமான பணத்தையும் ஏராளமான சொத்துக்களையும் வசதிகளையும் அவர்களுக்கு ஏற்படுத்தி பெருமிதத்தோடு அந்த அரசர்கள் என்ற ஆட்சியில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், நிர்வாகத்தை நடத்துகின்றார்கள். அது ஒரு ஜனநாயக நாடாக இருந்தாலும் பாராளுமன்றத்திலே அவர்கள் தங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்பி தம்முடைய நாட்டை ஆண்டாலும் அங்கு அரசர்கள் என்ற ஒரு பாரம்பரியத்தை, மரபை பாதுகாக்க விரும்புகின்றார்கள். இப்படி சில நாடுகளிலே ஆட்சி செய்கின்ற மன்னர்களாக, பேரரசர்களாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றார்கள். இன்னும் பல நாடுகளிலே ஜனநாயக முறைப்படி தேர்ந்து கொள்ளப்படுகின்ற, அதாவது பொது தேர்தல்களை வைத்து மக்களால் மக்களுக்கு மக்களுடைய என்ற அந்த உணர்வோடு அரசுகள் நிர்வாக நிர்வாகத்தை நடத்தி கொண்டு வருகின்றார்கள். அல்லது ஜனாதிபதி என்று சொல்லுகின்ற பொழுது அவருக்கு நிறைந்த சக்தியை, வல்லமையை, உரிமையை, அதிகாரத்தை கொடுத்து அப்படியான ஒரு தலைமத்துவத்திலே இயங்கி வருகின்ற நாடுகள், இனங்கள். இப்படிப்பட்ட இந்த யூத மக்கள், இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் ஒரு சிறுபான்மை மக்களாக, ஒரு குறுகிய இனத்தை சார்ந்த மக்களாக இருந்தார்கள். ஆனால் இவர்கள் கால காலமாக பார்வோன் என்கின்ற பெரும் அரசனுடைய ஆட்சியின் கீழ் அடிமைகளாக வாழ்ந்திருக்கின்றார்கள். இன்னும் அவர்கள் உடைய அந்த வரலாற்றிலே பார்க்கின்றார்கள், அவர்களை சூழ இருந்த பெரும் பெரும் மன்னர்கள் பலத்தோடு அவர்கள் ஒரு நாட்டை இன்னும் ஒரு நாடு, ஒரு அரசனை இன்னும் ஒரு நாடு வெற்றி பெற்று அடிமைப்படுத்துவதும் ஆட்சி செலுத்துவதுமான அந்த சூழலிலே தமக்கும் ஒரு அரசன் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இறைவன் அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அரசாட்சியிலே நீங்கள் அரசனுக்கு மட்டும் ஊழியம் செய்து உங்களுடைய சொத்துக்களை எல்லாம் கொடுத்து இப்படி என்று சொல்லி உங்களை அவன் அடிமையாக்கி விடுவான் என்று அவர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்காமல் இருந்திலும் தமக்கொரு அரசன் தேவை என்று சொல்லி இறைவன் தான் அந்த அரசனை கொடுக்கின்றார்.
அதனாலே தாவீது, சாலமோன் போன்ற மிகச்சிறந்த அரசர்கள் இஸ்ராயல் மக்கள் மத்தியிலே இருந்திருக்கின்றார்கள். இந்த அரசாட்சியின் கீழ் வாழ்ந்த மக்கள் நல்லதொரு அரசனை அவருடைய ஆட்சியின் கீழ் வாழுகின்ற பொழுது அவர்களுடைய வேளாண்மை, பயிர்கள், உழைப்புகள் எல்லாம் மிகவும் சிறந்த பலனை கொடுக்கும் பொழுது, அவர்கள் ஏனைய நாடுகளிலேயோடு போராடுகின்ற பொழுது அவர்கள் தமக்கு அந்த பாதுகாப்பை அவர்கள் நிலைநிறுத்துவதற்காக இறைவன் அவர்களை அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அவர்கள் சார்பாக போராடுகின்றார் என்று சொல்லியெல்லாம் நாங்கள் வரலாற்றிலே படிக்கின்றோம். ஆனால் அடிமைப்பட்ட மக்கள் மத்தியிலே அவர்கள் விடுதலை பெற வேண்டும், தமக்கென்றொரு அரசர் பேரரசராக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற மக்கள் இறைவன் ஒரு நாள் அரசராக பிறப்பார் என்று காத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட அவர்களுடைய நீண்ட கால இயக்கத்தின் மத்தியிலே கிறிஸ்து தோன்றுகின்றார். கிறிஸ்து தோன்றுகின்ற அந்த காலத்திலும் இந்த மக்கள் ரோமானியர்களுடைய ஆட்சியின் கீழே அவர்கள் ஓரளவு அடிமை வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்நியர்களுடைய ஆட்சியின் கீழ் ஒரு இனம், ஒரு மொழி பேசுகின்றவர்கள், ஒரு மதத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் துன்புறுத்தப்படுவதும் அடிமைகளாக்கப்படுவதும் சுதந்திரமற்ற மனிதர்களாக வாழ்வதும் என்பது ஒரு கடினமான வாழ்வு ஆகும். அதனால இயேசு பிறந்த பொழுது அல்லது ஒரு மீட்பராக தோன்றுவார் என்று இறைவாக்கினர்கள் காத்திருந்த இயேசு தோன்றிய பொழுது எப்படிப்பட்ட ஒரு யுகத்தை அவர் பிறப்பிப்பார்? ஆண்டவர் இயேசுவினுடைய, அதாவது கடவுளுடைய ஆட்சி என்று கடவுளங்களை ஆளுவதற்கு அவர் தாமே ஒரு பேரரசரை அனுப்புவார் என்ற அப்படிப்பட்ட எதிர்பார்ப்போடு காத்திருந்த மக்கள் கிறிஸ்து செய்த புதுமைகளை பார்த்த பொழுது, கிறிஸ்துவினுடைய வித்தியாசமான போதனைகளை கண்ட பொழுது, கிறிஸ்துவினுடைய அவர் ஏற்படுத்திய இறையாட்சி உங்கள் மத்தியிலே மலர்ந்து விட்டது என்று அவர் முழங்கிய பொழுது மக்கள் அவரை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் எல்லோரும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், அவர்கள் படைப்பலம் கொண்டவராக, இராணுவ படம் கொண்டதாக, அவர் பல அரசர்களோடு போராடி வெற்றி பெற்று நாடுகளை, இனங்களை தனக்குள்ளே அவர் ஆட்சியின் பொறுப்பிலே கொண்டு வருவார் என்ற அவர்களுடைய ஒரு வித்தியாசமான கனவுக்கு இந்த இயேசுவினுடைய இறை ஆட்சியினுடைய போதனை ஒத்துப்போகவில்லை. அவர்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் இயேசு இந்த இறை ஆட்சி என்பது இங்கு ஆரம்பிக்கப்பட்டு அது நிறைவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றது என்பதை தம்முடைய உவமைகள் மூலமான போதனைகளிலே மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். இறை ஆட்சி எப்படி, எதற்கு ஒப்பிடுவேன்? அது ஒரு கடுகு விதையை விதைக்கின்ற பொழுது அது மரமாக வளர்ந்து பறவைகளெல்லாம் அதிலே வந்து தங்கக்கூடிய ஒரு சிறிய ஆரம்பமும் பெரியதொரு வளர்ச்சியையும் காணும்.
அல்லது இந்த இறையாட்சியினுடைய நிறைவு ஒரு மகிழ்ச்சியான பெரிய விருந்து, ஒரு அரசன் கொடுக்கின்ற விருந்து போன்று இருக்கும். இப்படியெல்லாம் இந்த இறையாட்சியினுடைய தன்மையை, இயல்புகளை அழகாக இயேசு எடுத்து எடுத்து இயம்பி போதித்தார். அது மட்டுமல்ல, அவருடைய போதனையோடு அவருடைய பணியும் சாதனையும் வந்து எல்லோரையும் அரவணைக்கின்ற, புறம்பாக்கி தள்ளி வைத்த, அடிமைப்படுத்தப்படுகின்ற அல்லது இனம் அவர்களுடைய அவர்களோடு சேர்ந்து வாழக்கூடாது, இவர்கள் பாவம் புரிந்திருக்கின்றார்கள், இவர்கள் தண்டனைக்குரியவர்கள் என்று சொல்லி தள்ளி வைத்த மக்கள் எல்லோரையும் அரவணைக்கின்றவராகவும், ஒரு இனத்திற்கு மட்டும் இறைவன் சொந்தமல்ல என்பதனாலே எல்லா இனங்களிலும் எல்லா இனங்களும் ஒன்று சேருகின்ற பொழுது, எல்லா மொழி பேசுகின்றவர்களும் ஒன்று சேருகின்ற பொழுது அங்குதான் இறையாட்சி படிப்படியாக மலருகின்றது என்ற போதனையெல்லாம் முன்வைத்தார். ஆயினாலே இந்த பிலாத்து என்பவர் இயேசுவைக்கு தீர்வு வழங்குகின்ற பொழுது, எனக்கு அதிகாரம் இருக்கின்றது உன்னை விடுவிப்பதற்கும் உன்னை உனக்கு தண்டனை கொடுப்பதற்கும் எனக்கு அதிகாரம் இருக்கின்றது என்று சொன்ன பொழுது இயேசு மௌனமாக இருந்தார். அதே வேளையிலே அவர் சொன்னார், எனது ஆட்சி இவ்வுலகத்தை சார்ந்தது அல்ல. எங்களை ஆளுகின்ற எந்த நாட்டிலே ஆளுகின்றவர்களும் அவர்கள் ஊழல்களுக்கும் தீமைகளுக்கும் வன்முறைகளுக்கும் அவர்கள் அவற்றை வளர்த்து அதனூடாக அடுத்தவர்களை அடிமைப்படுத்தி அவர்கள் தங்களுடைய சுகத்தையும் சொத்தையும் செல்வாக்கையும் வளர்த்து கொள்ளுகின்ற பலவீனமான மனிதர்களாக, அரசர்களாக இருக்கின்றார்கள், ஆட்சியாளர்களாக இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இயேசு அவர் தாம் ஒரு அரசர் என்று அவரை வெளிப்படுத்துகின்ற பொழுது அவர் இந்த உலகத்துக்குரிய மதிப்பீடுகளின் வழி, இந்த உலகத்திலே நாங்கள் தேடுகின்ற குறுக்கு வழிகளினாலே தேடுகின்ற அல்லது அதி அநீத முறையிலே அதர்மத்தை வளர்த்து தீமையை வளர்த்து அதனூடாக எங்களுடைய ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்ற அந்த சூழ்ச்சி மிகுந்த ஏமாற்றுத்தன்மை கொண்ட போலி மதிப்பீடுகளை கொண்ட அரசாட்சி என்னுடையது அல்ல. இறை தந்தையினுடைய ஆட்சியிலே எல்லோருக்கும் அவர் அரசனாக இருக்கின்ற பொழுது அவருடைய ஆட்சியிலே அன்பு, உண்மை, நீதி, சமாதானம், சகோதரத்துவம் வளரும் என்று அறைகூவல் விடுத்தார். இப்படிப்பட்ட இயேசு எங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் அவர் ஆட்சி செய்ய வேண்டும். எங்களுடைய குடும்பங்களிலே அவர் ஆட்சி செய்ய வேண்டும். இந்த குடும்பங்களில், எங்களுடைய இல்லங்களிலே நாங்கள் கிறிஸ்து அரசருடைய திரு சுரூபத்தை நாங்கள் வைத்து கிறிஸ்து எங்களுடைய குடும்பத்தை ஆட்சி செய்கின்றார். இந்த கிறிஸ்துவினுடைய ஆட்சியின் கீழே நாங்கள் கிறிஸ்தவர்களாக வாழ்வதற்கான சூழல் அமைக்கப்படுகின்றது. இவ்வுலக மதிப்பீடுகளிலே இருந்து மாற்று வழி மதிப்பீடுகளாக உயர்ந்த மதிப்பீடுகளை கடைப்பிடிக்கின்றவர்கள் எங்களுடைய வாழ்க்கையினுடைய இறுதியிலே இறையாட்சியினுடைய முழுமையில் நாங்கள் எல்லோரும் பங்கு கொள்வோம் என்ற அந்த நம்பிக்கையோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
மனித பலவீனத்தினாலே இழைக்கப்படுகின்ற குற்றங்களிலே இருந்து நாங்கள் விடுதலை பெற்று ஒரு ஆன்மீக மறுமலர்ச்சி பெறுகின்ற பொழுது, உயர்வான இறையாட்சியினுடைய மதிப்பீடுகளை நாங்கள் வாழுகின்ற பொழுது நாங்கள் இறைவனுடைய ஆட்சிக்கு உட்படுத்தப்படுகின்றோம். இது பொதுவான ஒரு அரசியல் அல்ல, பொதுவான ஒரு ஒரு பொருளாதார வளர்ச்சி அல்ல, மறுமலர்ச்சி அல்ல. இவற்றுக்கெல்லாம் எங்களுக்கு விடியல் தேவை என்ற ஒரு ஏக்கம் நியாயமானது. ஆனால் கிறிஸ்துவினுடைய ஆட்சி என்பது இந்த உலகத்தினுடைய மதிப்பீடுகளை கடந்து உயர்ந்த மதிப்பீடு, மனித நேயம் கொண்ட மதிப்பீடு. இறை ஆட்சியினுடைய மதிப்பீடுகளை நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய உள்ளத்திலே தாங்குகின்ற பொழுது கிறிஸ்து எங்களை ஆட்சி செய்கின்றார். அவருடைய ஆட்சிக்கு நாங்கள் உரிமையுடையவர்கள். இந்த கிறிஸ்து எங்களை ஆளுகின்ற பொழுது எங்களுடைய வாழ்வு நிச்சயமாக ஒரு ஆன்மீக வளர்ச்சி கொண்ட, ஒரு முதிர்ச்சி கொண்ட, ஒரு அமைதியை அனுபவிக்கின்ற, சுதந்திரத்தை அனுபவிக்கின்ற ஒரு உள்ளார்ந்த வாழ்க்கையினுடைய ஒரு வெளிப்பாடாக எங்களுடைய வாழ்வு மலர்கின்றது. கிறிஸ்துவினுடைய கிறிஸ்துவை அரசராக ஏற்றுக்கொள்ளுகின்ற நாம், கிறிஸ்துவினுடைய அரசு இவ்வுலகத்தை சார்ந்தது அல்ல என்று ஏற்றுக்கொள்ளுகின்ற நாம், கிறிஸ்துவினுடைய ஆட்சி இந்த உலகத்திலே நாங்கள் கொள்ளுகின்ற மதிப்பீடுகளிலும் வித்தியாசமான மதிப்பீடுகளை கொள்ளுகின்ற ஆட்சி என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது, அந்த ஆட்சிக்கு உட்பட்ட மனிதர்களாக, கிறிஸ்தவர்களாக, கிறிஸ்துவினுடைய சீடர்களாக, அந்த ஆட்சியிலே நாங்கள் எல்லோரும் சகோதரர்களாக வாழுகின்ற அந்த ஆட்சியை ஏற்படுத்துவதற்கு கிறிஸ்து அரசர் எங்களுடைய உள்ளங்களை ஆட்சி செய்வாராக. எங்களுடைய குடும்பங்களை இந்த கிறிஸ்து அரசர் ஆட்சி செய்வாராக. முழு திரு அவையையும் முழு மனித சமூகத்தையும் இந்த கிறிஸ்து அரசர் ஆட்சி செய்வாராக. வாழ்க அவருடைய அரசு. என்றுமே அவருடைய அரசாட்சியினுடைய ஆசீர்வாதங்கள் உங்கள் அனைவர் மீதும் பொழியப்பட வேண்டும் என்று விரும்பி நிற்கின்றேன். நன்றி.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.